சங்கரா மீன் குழம்பு வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. நான் பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வெங்காயம் அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான புளி, இது நான் ஒரு 3 பேருக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு 4 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள். புளி கரைக்கும் போதே நான் கல்லுப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு கூட குழம்புக்கு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு கை, வெங்காயம் ஒரு கை இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது குழம்பு கொதிக்கும் போது நம்ம போடுற மாதிரி தெரியாது, எல்லாமே கரைஞ்சிரும் குழம்போட. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி இதில் குழம்பு அப்படியே இருக்கட்டும். இது ஓரமாக இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் 1 ஸ்பூன் போட போகிறேன். நல்லா வதக்குங்க வெங்காயத்தோட. தக்காளி 2 பழுத்த தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும், அதனால நான் தக்காளியை கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்குங்க. தட்டு போட்டு மூடினிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். இதுக்கும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஏன்னா இவ எல்லாத்துலேயும் எப்போ பார்த்தாலும் கருவேப்பிலை போட்டுகிட்டே இருக்காளே நினைக்காதீங்க. கருவேப்பிலை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் குழம்புல போடுறீங்களோ அதோட சாறு நம்ம குழம்புல இறங்கிடும். சில பேருக்கு எவ்வளோ தான் குழம்பு கூட்டி வச்சாலும் தண்ணியாகவே இருக்கும். அப்படிப்பட்டவங்க வதங்கின்னு இருக்க வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இப்படி சேர்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப தண்ணியாக குழம்பு கூட்டியிருந்தா கூட உங்கள் குழம்பு கொதித்து இது திக்காக மாறிடும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுவும் ஆல்ரெடி வதங்கிட்டு இருந்த வெங்காயம் தக்காளியோட அரைச்சதை போட்டு நல்லா வதக்குங்க. கூட்டி வச்சுருக்க குழம்ப இதில் ஊற்றிடுங்க. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். சங்கரா மீன் எல்லா சீசன்லேயுமே கிடைக்கும். அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சில குழந்தைங்க குழம்புல போட்டால் சாப்பிடாதுங்க, அவங்களுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுங்க. சங்கரா மீனில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் சத்து இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது நிறைய. மீனை குழம்புல போட்டுட்டேன். நல்லா மீன் வேகணும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. மீனையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், வெந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே ரெடி ஆகிடும். கடைசியாக கருவேப்பிலை போட்டு பரிமாறலாம்.